லக்னத்தில் நாற்பது மார்க். உச்சமாக இருந்தாலும் கூட சுபத்துவமாக இருந்தால்தான் முழு மார்க். இங்கே ஒரு சுபத்துவமாக, சுபத்துவம்னா என்னங்க? சுக்கிரனை அஸ்தாங்கப்படுத்தியிருந்தா போருங்க. ஒளி அமைப்பில் அவர் இருந்தாலும் கூட இரண்டாம் அதிபதி தனவீட்டில் வலுக்கிறார் என்கின்ற அமைப்பில் நாற்பது மார்க் தான். இங்கே எழுபது மார்க், எழுபது மார்க், எழுபது மார்க், வெறும் நாற்பது மார்க், நாற்பது மார்க். இருக்கவே ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்தில் மறைந்து நீச்சம், ஆறு எட்டு என்கின்ற ஸ்தான பலம் இழக்கின்ற தன்மை இருக்கவே கூடாது. ஒன்பதில் இருக்கக்கூடாது. நட்பு வீடாக இருந்தாலும் அவர் அரைப்பாவராக இருக்கிறார். ஆயினும் அவருக்கு பிடித்த வீடு நட்பு வீடு என்பதால் ஒரே ஒரு டிக். பத்தாம் இடம் மிகப்பெரிய அமைப்பு, நூறு மார்க், தொண்ணூறு மார்க் என்ன நூறு மார்க் கொடுத்துருவீங்க, தொண்ணூறையும் தாண்டி நூறு மார்க். இங்கே ஆறுக்கு ஆறில் மறைந்திருந்தாலும் கூட பகை வீடு, இருள் வீடு, ஆகவே இங்கே நாற்பது மார்க் தான். எல்லா நுணுக்கங்களையும் பாருங்க. ஆறுக்கு ஆறுல மறைஞ்சா சில இடங்கள்ல நல்லதா கொடுத்த, நல்ல மார்க் கொடுத்த நான் இங்கே பாருங்க ஆறுக்கு ஆறுல மறையிறாரு, ஆனா அந்த இடத்துல நாற்பது மார்க் தான் கொடுக்குறேன். ஏன் கொடுக்கிறேன் அப்படின்னாலே நிலையாக இந்த இடத்துல இருள் தன்மையோடு பொருத்தி கொண்டு வந்து விடுகிறேன். ஒளித்தன்மையுள்ள கிரகமான சூரியன் இருள் தன்மையான இடத்தில் போய் இருக்கும்போது இயல்பாகவே சனியின் வீட்டில் எரிச்சல் தன்மையில் செயலிழந்து விடுவார் அப்படிங்கிறது தான் உண்மை. இங்கே தன்னுடைய ஆறாம் வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்துவார். சில நிலைகள்ல அரசு அரசு அமைப்புகள், அதிகார அமைப்புகள், ராஜராசியான simmam வலுப்பெறும். ஆதிபத்தியத்தையும் மீறி சில விஷயங்கள் நல்லவைகள் இருக்கும்.